ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஷியாமலா நவராத்திரியோட நான்காம் நாள் இன்றைக்கி. இந்த ஷியாமலா நவராத்திரியில் யாருக்கு விசேஷம்? மாதங்கி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இந்த மாதங்கி அம்மன் நவராத்திரியில் வந்து நாம் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அம்மனை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இப்போ நம்ம திருநாங்கூர் போனோம்ல கருட சேவைக்கு, அந்த திருநாங்கூரில் யாரை பார்த்தோம்? ராஜமாதங்கியே பார்த்தோம்ல. அந்த ராஜமாதங்கி எங்கேருந்து இந்த மதங்க முனிவருக்கு ஆசி கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் அங்கே இருக்கிற அம்மாவை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ எங்கே போகணும் அப்படின்னாக்கா திருவெண்காட்டுக்கு போகணும். போய் நம்ம திருவெண்காட்டில் இருக்கிற அம்மாவை பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிற அம்மா பேர் வந்து பிரம்ம வித்யாம்பிகை. இங்கே வந்து பிரம்மதேவர் வந்து யானை வடிவம் எடுத்து தானே சிவபெருமானை வணங்கினாங்க அப்படின்னா, அப்படி யானை வடிவம் எடுத்து வந்த பிரம்மாவுக்கு வந்து படைப்பு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்காக நம்மளுடைய பார்வதி தேவி வந்து அவங்களுக்கு வந்து பிரம்ம வித்தியை உபதேசம் பண்ணாங்களாம். அதனால தான் இங்கே இருக்கிற அம்மாவுக்கு வந்து பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு சொல்லி பேர். இந்த அம்மாவை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து கல்வியில் நாம் சிறந்து விளங்கலாமா. அது மட்டும் இல்லை, எல்லா கலைகளிலுமே சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூற்றி எட்டு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. இங்கே வந்து அம்மா மூன்று விதமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதாவது பிரம்ம வித்யாம்பிகையாகவும் காட்சி கொடுக்குறாங்க, காளியாகவும் காட்சி கொடுக்குறாங்க, துர்க்கையாகவும் காட்சி கொடுக்குறாங்க. இங்கே இன்னொரு விசேஷமும் இருக்குது. இந்த பிரம்ம வித்யாம்பிகையை பார்த்துட்டு, அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கிற அம்மாவை பார்த்துட்டு நம்ம சுற்றி வரும்போது அங்கே சின்னதாக ஒரு சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில் பார்த்தா ஒரு அம் ஒரு அம்மன் வந்து கை இடுப்பில் வந்து குழந்தைய வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அம்மாவுக்கு வந்து இடுக்கி அம்மன் அப்படின்னு சொல்லி பேர். எதனால் அப்படின்னாக்கா, திருஞான சம்பந்தர் இந்த ஊருக்கு வந்தாராம். அவர் வரும்போது இந்த ஊரில் இருக்கிற இந்த ஊரை பார்க்கும்போதே இந்த ஊர் எல்லாமே சிவலிங்கமாக இருக்கிற மாதிரி அவருக்கு காட்சி தெரிஞ்சுதான். உடனே அவர் எப்படா ஈஸ்வரனை போய் பார்க்கறது அப்படின்னு சொல்லி அவர் தயங்கி ஊருக்கு வெளியிலே நின்றுட்டு இருந்தாராம். அப்போ வந்து நம்மளுடைய பிரம்ம வித்யாம்பிகை வந்து திருஞான சம்பந்தரை தூக்கி தன்னுடைய இடுப்பில் வச்சுக்கிட்டு வந்து சிவபெருமானை காமிச்சாங்களாம். அதனால் இந்த அம்மாவுக்கு வந்து இடுக்கி அம்மன் அப்படின்னு சொல்லி பேர். இந்த அம்மாவை நம்ம வணங்கணும் அப்படின்னாக்கா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குமா. அதாவது ஒரு குழந்தை கஷ்டப்படுறதை பார்த்தது யாருக்கு பொறுக்காது, தாய்க்கு தான் பொறுக்க முடியாது. அதனால் உடனே ஓடி வந்துடுவாங்க. நாமளும் இந்த அம்மா கிட்ட நம்மளுக்கு கல்வி வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா இந்த அம்மா உடனே கொடுத்துருவாங்க. இங்கே இருக்கிற காளிக்கு வந்து ஸ்வேத்த காளி அப்படின்னு சொல்லி பேர். அதாவது பிரம்ம வித்யாம்பிகையாக இருக்க பார்வதி தேவி வந்து சிவபெருமானை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஊரில் தவம் இருக்காங்க. அவங்க அப்படி தவம் இருக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த காளி வந்து காவல் இருந்தாங்களாம். அதனால் இந்த அம்மாவுக்கு வந்து ஸ்வேத்த காளி அப்படின்னு சொல்லி பேர். இந்த அம்மா வந்து எல்லையற்ற அழகோடு இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? நான்கு திருக்கரங்கள் இருக்கும் இவங்களுக்கு. இடது மேற்கரத்தில் வந்து தாமரை பூ வச்சுருப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் எப்போவுமே செல்வ செழிப்பு கொடுக்கறதுக்காக. வலது மேற்கரத்தில் அக்கமாலை, அதாவது யோக மாலையை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டா வலது கீழ்கரத்தில் அபயகரம் வச்சுருப்பாங்க. நம்ம எப்போ போனாலுமே நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை காப்பாற்றுறேன் அப்படிங்கிறதுக்காக. இடது கீழ்கரம் வந்து திருவடி பெருமையை சொல்லும். அதாவது பணிந்தார் எவரும் தெய்வம் போல உயரலாம் அப்படிங்கிறது இதுக்கு அர்த்தமாக. நம்ம தலை குனிஞ்சு யார் காலையாவது உளுந்து கும்பிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் நம்மளை குமிஞ்சு தூக்கி விடுவாங்க தானே, அதே மாதிரி தான் இது. பெருமை வாய்ந்த சக்தி பீடங்களில் இந்த பிரம்ம வித்யாம்பிகை பீடமும் ஒன்று அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இந்த மரகத நிறமுடைய ராஜ ஷியாமலா அவங்களுக்காக ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து கொஞ்சம் சமஸ்கிருதம் கலந்த மாதிரி இருக்குது. இதில் ஏதாவது பிழை இருந்தால் ராஜமாதங்கியும் மன்னிச்சிடுவாங்க, நீங்களும் மன்னிச்சிடுங்க. மாதா மரகத ஷியாமலா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணிம் கடம்பவனவாசினிம் ஜெயமாதங்க தனயே ஜெய நீலோத்பல நிலையே ஜெய சங்கீத ரசிகே ஜெயலீலா சுகப்பிரியே அப்படின்னு சொல்லி அம்மாவோட பெருமையை சொல்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் இருக்குது. இந்த ஸ்லோகத்தை சொல்லி எல்லா குழந்தைகளும் எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாவை வேண்டிக்கலாம். இந்த கோவிலில் வந்து அம்மாவோட பெருமையை மட்டும் சொல்லிவிட்டு அதோட எப்படி விட முடியும்? இங்கே வந்து நம்மளுடைய அப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம். யார் நம்மளுடைய அப்பா? சிவபெருமான். அப்பாவோட பெருமையை சொன்னால் தானே அம்மா இன்னும் சந்தோஷப்படுவாங்க. அதுவும் இந்த நவராத்திரி நாளில் வந்து அப்பாவோட பெருமையை சொல்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். சிவபெருமான் வந்து ஆயிரத்தெட்டு விதமான தாண்டவம் புரிந்த இடமா இது. இது வந்து ஆதி சிதம்பரம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேரா. இது வந்து முப்பெரும் தலமா. அது என்ன முப்பெரும் தலம் அப்படின்னாக்கா, சிவபெருமான் வந்து இங்கே அகோர மூர்த்தியாகவும் காட்சி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமேட்டு சிதம்பரம் நடராஜராகவும் காட்சி கொடுக்குறாரு, சட்டைநாதராகவும் காட்சி கொடுக்குறாரு. இங்கே வந்து சிவபெருமானோட பாதம் இருக்குது. அதாவது இந்த பாதத்துக்கு வந்து ருத்ர பாதம் அப்படின்னு சொல்லி பேர். கயையில் எப்படி விஷ்ணு பாதம் இருக்கோ அதே மாதிரி இங்கே வந்து வடவால் ஆலமர விருட்சத்துக்கு அடியில் வந்து ருத்ர பாதம் இருக்குது. இந்த தலத்தில் வந்து புதனுக்கும் வந்து சந்நிதி இருக்குது. இந்த ருத்ரபாதத்தை நம்ம வணங்கினோம் அப்படின்னாக்கா இருபத்தி ஓரு தலைமுறையில் இருக்கிற நம்மளுடைய பித்ரு சாபம் எல்லாமே போயிடுமா. இதுக்கு வந்து ருத்ரகயா அப்படின்னு பேர். காசியில் இருக்கிறது விஷ்ணு கயா, இது வந்து ருத்ரகயா. கண்டிப்பாக திருவெண்காடு போகும்போது இதை பா இந்த ருத்ரபாதத்தை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான தலம். சரி, இந்த ராஜ மாதங்கி நவராத்திரியில் வந்து எல்லா குழந்தைகளும் கல்வியில் சிறந்து விளங்கணும். குறிப்பாக சிறப்பு குழந்தைங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ராஜமாதங்கியை வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.